எவ்வளோ வேல்யூன்னு சொல்லுவீங்க வந்து?
நெக்லஸ் அண்ட் இயரிங்ஸ் சேர்த்து த்ரீ லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வரும்.
இதெல்லாமே சிங்கிள் பீஸ்.
ஒன்று ஒன்று ஒரு ப்ரைஸ் வரும் சார்.
அது என்ன எவ்வளோ வரும்?
எது எந்த டிசைன் சொல்கிறீங்க சார் நீங்கள்?
சார், இந்த ஒன்று ஜஸ்ட்டு அதான்
சார் அது சிக்ஸ்டி ஃபைவ் வரும்.
இது ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட். இது வந்து த்ரீ. சென்னையில் மட்டுமா?
இல்லை இல்லை, ஓவரால் சவுத் இந்தியா தான்.
நம்ம வந்து ஹைதராபாத்ல இருக்கோம், பெங்களூர்ல இருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, வேலூர்.
ஆ okay sir, running.
வணக்கம். ஸோ நாங்கள் வண்டர் டைமண்ட்ஸ் ஷோரூம்லேருந்து இங்கே ஸ்டால் ஈவெண்ட் போட்டிருக்கோம். ஸோ நம்மளோட ஷோரூம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சிக்ஸ்டீன் ஸ்டோர்ஸ் இருக்குது, one in Oman and fifteen in India. So சென்னையில் பார்த்தீங்கன்னா T Nagar, Velachery and Anna Nagar branches. So நம்மளோட பேஸ் பார்த்தீங்கன்னா Wonder Diamonds is lab grown industry. So lab grown diamonds பண்ணிட்டு இருக்கோம், so which is earth friendly. So உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ், ஆல் the designs, என்ன மாதிரி மாடல்ஸ் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நோஸ் பின்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் ப்ரைடல் வேர் உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி ரேஞ்சஸ் இருக்குது. And all the designs are made by Wonder Diamonds only. So we have our own factory in Coimbatore. So designs எல்லாமே உங்களுக்கு வந்து லைக் யூனிக் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான்
நீங்கள் வந்து டிசைன்ஸ் வந்து இங்கே இது பண்ணுறீங்களா, வடநாட்டில் பண்ணுறீங்களா?
இல்லை சார், இது வந்து எல்லாமே கோயம்புத்தூரில் பண்ணுறது தான். ஸோ நம்மளோட ஓன் ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம். ஸோ அவுட் சோர்சிங் எதுவும் பண்ணுறதில்ல. ஸ்க்ராட்ச்லேருந்து எல்லாமே வந்து நம்மளோட ஃபேக்ட்ரியில் தான் செய்கிறது எல்லாமே.
இது இந்த கற்கள் இருக்குல்லையா, அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து landed by other cities or நம்ம இந்தியன் சிட்டிஸ்?
இல்லை சார், எல்லாமே all made made in India தான். ஸோ உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணது எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஃபேக்ட்ரியில் தான் செய்கிறது. ஸோ ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து product making and display to sales வரைக்கும் எல்லாமே வந்து நம்மளோட ஷோரூமில் தான் செய்கிறது, நம்மளோட ஃபேக்ட்ரியில் தான் செய்கிறது எல்லாமே.
ஓகே சார், உங்கள் நேம் சொல்லுங்கள் சார்.
சார் என் பேர் ஜான், நான் வேளச்சேரி ஸ்டோர் மேனேஜர்.
சார் நேம் சொல்லுங்கள்.
Sir sir sir.
என் பேர் ஆண்டனி. நான் வண்டர் டைமண்ட்ஸ் பிராண்டோட மார்க்கெட்டிங் மேனேஜர். மேஜராக நம்மளோட கலெக்ஷன்ஸோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைன் டைமண்ட்ஸ் கம்பேர் பண்ணும்போது நம்மளோட லேப்க்ரோன் டைமண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர்த்து காஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ மைன் டைமண்ட் வாங்குற இடத்துல வந்து நீங்கள் லேப்க்ரோன் டைமண்ட் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் அஃபோர்டபுளாக இருக்கும். அதாவது இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம தங்க தங்கம் வாங்குற விலையில வைர நகைகள் நம்ம வாங்கலாம். இதுதான் நம்மளோட மேஜர் கான்செப்ட்டுங்க. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு டென் லேக்ஸ் கொடுத்து நீங்கள் ஒரு பிரைடல் வியர் மைன் டைமண்ட்ஸில் வாங்க வேண்டிய இடத்துல இங்கே நீங்கள் வந்து ஓவரால் செட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஹாரம், ஒரு பேங்கிள், அதுக்கப்புறம் ஒரு ரிங்ஸ், அந்த மாதிரி ஓவரால் செட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒன்று வாங்குற இடத்துல மூணு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு திங்ஸ் தான். ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அந்த மைன் டைமண்ட்ஸ்க்கும் லேப்க்ரோன் டைமண்ட்ஸ்க்கும் வந்து எந்த டிஃப்ரென்சஸுமே உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. எல்லாமே வந்து உங்களுக்கு சிமிலராக தான் இருக்குது. இது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டும் நம்மளுக்கு அதுக்கு உண்டான சப்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து நம்மளுக்கான ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணிருக்காங்க லேப்க்ரோன் டைமண்ட்ஸ்க்கு உண்டான திங்ஸ். நம்ம மோடி அவர்களே பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஃபர்ஸ்ட் லேடி அவங்களுக்கு ஒரு seven point five carat diamond வந்து கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ டுவர்ட்ஸ் சஸ்டைனபிள், அந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி, இதை நேச்சரை டிபெண்ட்ஸ் பண்ணி தான் எல்லாமே போகுது. So compul I mean in future இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து மைன் டைமண்ட்ஸோட ஓவரால் ரீப்ளேஸ்மெண்ட் லேப்க்ரோன் டைமண்ட்ஸ் தான் வந்து பீப்புள்ஸும் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இதோட major difference.
Thanks sir.